மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக நடைபெற்று வரும் தொடர் வாகன திருட்டு சம்பவங்கள் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை காவல் நிலையம் அருகே 500 மீட்டர் தொலைவில் உள்ள நம்பர் 1 காந்திஜி சாலையில் தனியார் வணிக வளாகம் அருகே பட்டப்பகலில் இருசக்கர வாகனத்தை இளைஞர் ஒருவர் திருடிச் செல்லும் CCTV காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் அதிகமுள்ள இந்த பகுதியில் ஒரு தனியார் வணிக வளாகத்தின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை நடந்து வந்த ஒரு நபர் வாகனத்தின் மீது அமர்ந்து கால்களால் வாகனத்தில் பூட்டை உடைத்து வாகனத்தை திருடிச் செல்கிறார். இதுபோல் கடந்த ஒரு வாரத்தில் 5 இருசக்கர வாகனங்கள் திருடப்பட்டுள்ளன. ஆனால் குற்றச்செயல்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரியும் என்பதால் காவல்துறை வழக்கு பதிவு செய்யாமல் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிய வருகிறது. காவல்துறையினில் உரிய நடவடிக்கை எடுத்து திருட்டு சம்பவங்களை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.